Kaveri யோட குழந்தை தான் முதல் வாரிசுன்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு தெரிய வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. வெண்ணிலா வந்து விஜயும் Kaveri யும் சேர்த்தி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வச்சு என்ன பண்ண போகுது, இதுக்கு மேலே என்னாவது Kaveri வந்து Vijay வீட்டுக்கு போனால் மட்டும்தானே ரெண்டு பேருமே சந்தோஷமா இருப்பாங்க. அதனால Kaveri இங்கே இருக்கும்போதே நம்ம Kaveri யோட வீட்டுக்கு போயிட்டு Kaveri அவங்க அம்மா கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்தி Kaveri யை இங்கிருந்து Vijay வீட்டுக்கே அனுப்பி வைக்கணும். ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் Kaveri க்கு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். அதனால வெண்ணிலா வந்து Kaveri வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் சாரதா வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு, ஏ கொஞ்சம் நில்லுடி, இப்போ எதுக்காகடி இங்க வந்திருக்க? இப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லாம என் பொண்ணு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நீங்க வந்திருக்கியா? ஆண்டி ஆண்டி ப்ளீஸுங்க ஆண்டி, நான் எதுவும் பிரச்சனை பண்றதுக்காகலாம் வரல, நான் முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நான் திருந்திட்டேன், நான் இப்போ Kaveri க்காக ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ அவளுக்கு உதவி செஞ்சது எல்லாமே போதும், நீ இவ்வளோ நாளா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, நீ நல்லா யோசிச்சு பாத்தியா? ப்ரெஸ் எல்லாம் மீட் பண்ணி என் பொண்ணு பேர் எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்க. கங்கா வந்து உள்ள இருந்து வந்ததுக்கு அப்புறம், அம்மா அதான் வெண்ணிலா வந்திருக்கா, ஏதோ நம்ம கிட்ட பேசணும்னு நினைக்கிறா, பேசினா பேசிட்டு போறாமா, அதுக்குன்னு தேவையில்லாம நீங்க வீட்டுக்குள்ள வர விடாம நீங்க வெளியிலே நின்று பேசுறது ரொம்ப தப்புமா, வா வெண்ணிலா நீ உள்ள. கங்கா இருந்துகிட்டு, அப்படி என்ன வெண்ணிலா நீ பேசுறதுக்காக வந்திருக்க, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வெண்ணிலா இருந்துகிட்டு, Kaveri வந்து கன்சீவா இருக்கா, அது எனக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது, அதனால உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். கேட்டதும் சாரதா கங்கா எல்லாத்துக்குமே பயங்கர அதிர்ச்சி. நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க, என் பொண்ணு பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அதை விட்டுட்டு என் பொண்ணை திருப்பி கேவலப்படுத்தலான்றதுக்காக நீ வந்து பேசிட்டு இருக்கியா? ஆண்டி ஆண்டி இல்லைங்க ஆண்டி, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் சொல்றது பொய்லாம் கிடையாது. எனக்கே ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது உண்மை தெரியுங்கிறதுனால தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்றேன். இப்போ கூட நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, Kaveri யை வந்து விஜயோட சேர்த்து வைப்பீங்கல்ல, அதுக்காக தான் சொல்றேங்க ஆண்டி. சாரதா இருந்துகிட்டு, Kaveri லாம் இங்க இல்லை, இப்பதான் அவ மனசு சரியில்லை, நான் கொடைக்கானலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா இருந்துகிட்டு, ஆண்டி Kaveri வந்து கொடைக்கானல்லாம் போகல, இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க, உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கே வந்துருவா. நீ சொல்றது எல்லாமே நான் வந்து நம்ப மாட்டேன், என் பொண்ணு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட பெர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு கொடைக்கானல் கிளம்பியிருக்கா அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா இருந்துகிட்டு, சரிங்க ஆண்டி, அவ கொடைக்கானல் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா விஜயும் Kaveri யும் ஒன்று சேர்த்தி வைங்க ப்ளீஸ் எனக்காக. நான் வந்து இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என் மனசு ரொம்ப காயப்படுது, அதனால என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு Kaveri க்கு பண்ணியே ஆகணும்ல, நீங்க வேணா உங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்களேன். அந்த டைம்ல சாரதா வந்துட்டு, சரி வெண்ணிலா சொல்றது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏ Kaveri நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு, அம்மா கொடைக்கானல் போறதுக்காக நான் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு, நீ ஒன்றும் கொடைக்கானல்லாம் போக வேண்டாம், நீ இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, இப்பதான் நான் விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், நான் அதை உன்கிட்ட விசாரிக்கணும். Kaveri வந்து Vijay கிட்ட, ஏங்க எங்க அம்மா வேற கூப்பிடுறாங்கங்க, என்னால இனிமே கொடைக்கானல்லாம் வர முடியாது, நீங்க கம்முன்னு உங்க வீட்டுக்கே போங்க, ஏதோ அம்மா கோவத்துல இருக்கிற மாதிரி தெரியுது, வீட்டுக்கு போனாதான் என்ன நடக்க போகுதுங்கிறது எனக்கே தெரிய போகுது. இதை கேட்டதும் Vijay இருந்துகிட்டு, Kaveri நீ ஒன்றும் தனியாலாம் போக வேண்டாம், நானும் உன் கூட கிளம்பி வரேன், அப்பதான் அத்தை என்ன பேசுறாங்கிறது எனக்கும் தெரியும். காவேரியும் விஜயும் இங்க இருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Vijay வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. சாரதா வந்து விஜயை பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. Kaveri கிட்ட போயிட்டு, ஏண்டி உன்னையெல்லாம் நான் எத்தனை தடவை தான் சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. Kaveri நீ இன்னும் அவரோட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கிறியே, அவரே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் தானே, அப்ப உன் பேரும் கெட்டு போயிடுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெண்ணிலா இருந்துகிட்டு, ஆண்டி கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க, யாரால வந்து Vijay ஜெயிலுக்கு போனாரு, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல நிவின் வந்து குமரன் கிட்ட, அண்ணன் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அத்தைக்கிட்ட எப்படியாவது பேசணுங்க அண்ணன், நம்ம வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாங்க. சாரதா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் Vijay வந்து வெளியே நிற்கிறத பார்த்துட்டு, Vijay வாங்க Vijay, எப்போ வந்தீங்க, ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கூப்பிடுறாங்க. இதை பார்த்தா சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, தம்பி நீ என்ன தம்பி நினைச்சிட்டு இருக்க, அவர்லாம் ஒன்றும் உள்ள வர வேண்டாம். பாட்டி வந்து சாரதா கிட்ட, ஏன் சாரதா நீ இப்படி பண்ற, ஒருத்தவங்களை உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உள்ள வச்சு பேசுறதா நல்லது, அதை விட்டுட்டு வெளியிலேயேவா நிக்க வைப்ப, நீ நல்லா யோசிச்சு பாரு. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே சரி எல்லாருமே இப்படி பேசுறாங்க, எப்படியும் Vijay நம்ம உள்ள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உள்ள வந்து எதுவா இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து உள்ள கூப்பிடுறாங்க. Vijay உள்ள போனதுக்கு அப்புறம், அத்தை நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்காகலாம் நான் ஒன்றும் வரல, நான் வந்து Kaveri கிட்ட தான் கேள்வி மேல கேள்வி கேட்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆமா Kaveri, நீ என்ன கன்சீவா இருக்கியாமே, இப்பதான் என்கிட்ட வெண்ணிலா சொன்னா. இதை கேட்டதும் காவேரிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அச்சச்சோ இப்ப அம்மாவுக்கு வேற தெரிஞ்சு போச்சே, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே, எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, அதனால உண்மை சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, அம்மா ஆமாங்கம்மா நான் வந்து பிரெக்னண்டா இருக்கேன். கேட்டதும் குமரன், கங்கா, பாட்டிக்கு எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். ஆனா சாரதா மட்டும் இதை கேட்டுட்டு டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்டி நீ இத்தனை நாள் என்கிட்ட சொல்லாம மறைச்ச, இது எல்லாமே எனக்கு வந்து வெண்ணிலா தான் சொன்னான், வெண்ணிலா சொல்றது நான் உண்மைன்னு நினைக்கவே இல்லை, இப்ப நீ சொல்லும் போதுதான் எல்லாமே உண்மைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெண்ணிலா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri நான் ஏற்கனவே உங்களுக்காக துரோகம் பண்ணிட்டேன்ல, அதனாலதான் என்னால முடிஞ்ச ஹெல்ப்பு உங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு ஆசை, அதனாலதான் நான் உங்க அம்மா கிட்ட வந்து உண்மை எல்லாமே சொல்ற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் Kaveri போயிட்டு வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு, வெண்ணிலா நீ வந்து கவலைப்படாத, அம்மாவுக்கு தானே தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, எப்படி இருந்தாலும் ஒரு நாள் தெரிய தானே போகுது, அதனால நான் ஒன்றும் தப்பாலாம் நினைக்கல, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. Kaveri வந்து சாரதா கிட்ட, அம்மா, அக்கா கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேன். இருந்தாலும் அக்கா கன்சீவ் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்து ஏதாவது பேசுவாங்கன்றதுக்காக தான் நான் வந்து அமைதியாக இருந்தேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் விஜயை வந்து ரொம்ப நாளாக தப்பாகவே நினச்சிட்டு இருந்தீங்க. நீங்கள் விஜயை எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா மட்டும்தாம்மா நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து சந்தோஷப்படுவீங்கன்றதுக்காக தான் நான் வந்து யார்கிட்டயுமே சொல்லலை. பாட்டி வந்து ஏன்டி Kaveri, நீ செக்கப்க்கெலாம் போயிட்டு வந்தியா, என்ன குழந்தெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அது போதும். உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன, தெரியலன்னா என்ன, உங்க அம்மா எப்பதான் அதை ஏத்துக்க போறா. கங்கா போயிட்டு Kaveri கையை பிடிச்சிட்டு, Kaveri இதை கேட்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு Kaveri. அது மட்டும் இல்ல, நீயும் நானும் ஒரே டைம்ல கன்சீவா இருக்கிறது எனக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல எல்லாருமே வந்து காவேரியை பாராட்டுறதை பார்த்துட்டு சாரதா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம மட்டும்தான் காவேரியை திட்டிட்டு இருக்கோம் போல, நம்மளும் வந்து காவேரியை ஏத்துக்கலாம், அவ மட்டும் என்னதான் பண்ணுவா, நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அதனால நம்ம அவளை எவ்வளோலாம் காயப்படுத்தியிருப்போம், அதெல்லாம் அவ ஏத்துக்கிட்டு எல்லாமே அனுசரிச்சு தானே போயிருக்கா. ச்சே, நம்ம ஒரு அம்மாவா இருந்துட்டு காவேரியை பார்த்து நம்ம எப்படிலாம் பேசியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஃபீல் பண்றாங்க. சாரதா வந்து Kaveri கையை பிடிச்சிட்டு, Kaveri நீ கன்சீவா இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு, நான்லாம் எதுவுமே சொல்லலை, ஆனா நீ கரெக்டா செக்கப்க்கு போறியா, டேப்லெட்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அம்மா ஆமாம்மா, இன்னும் 2 நாளையில எனக்கு செக்கப்க்குலாம் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துக்கிட்டு, சரி Kaveri அப்ப நானும் உன் கூட வரேன், அப்பதான் எனக்கும் என்னங்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Kaveri நான் இப்ப கூட உன்கிட்ட ஒன்று சொல்றேன், உனக்கு பிடிச்சிருந்தா நீ Vijay கூடவே சேர்ந்து வாழ்றதுக்கு வழியை பாரு, நான் ஒன்றும் எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, அம்மா இன்னும் 2 நாளையில செக்கப்பு அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் Vijay வீட்டுக்கே போயிடுறேம்மா. அம்மா நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் இதுக்கு மேல யாருங்கிறத நான் ப்ரூஃப் பண்ணுவேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாங்க 2 பேரும் சந்தோஷமா வாழ்வோமா, நீங்க என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. Vijay வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை உங்க பொண்ணை நான் கண் கலங்காம நான் வச்சு எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்றாங்க. Kaveri வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம Vijay வீட்டுக்கே போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.